இன்னைக்கு மார்கழி இருபத்தி ஏழாம் நாள், கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு பாசுரம் பாடக்கூடிய இந்த நாளில் நான் பெருமாளுக்கு என்ன நைவேத்தியம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க. சக்கரை பொங்கல். ஆண்டாள் என்ன பண்ணாங்களாம், பெருமாளுக்கு நம்ம குழந்தைக்கெல்லாம் சாக்லேட் கொடுக்குறோம் நல்லா படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நான் நூறு அண்டா அக்கார வடிசல் படைக்கிறேன், என்னை நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொன்னாங்களாம். அக்கார வடிசல் அப்படின்னா என்னென்னா சக்கரை பொங்கல் மாதிரி தாங்க. இன்னும் அதில் நிறைய பால்லே வேக வச்சு நிறைய நெய் ஊற்றணும். ரெண்டாவது பாசுரத்தில் பால் ஒன்றும் நெய் ஒன்றும் சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ பால் சாப்பிட மாட்டேன் நெய் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, பெருமாள் ஏற்றுக்கிறாருன்றதுனால இந்த அக்கார வடிசல்ல இப்படி அல்லுன்னா முழங்கை வழியார நெய் வழிணுமா, இந்த நெய் இதில் இருக்கிற நெய் இப்படி வழிணுமா, அந்தளவுக்கு நெய் ஊற்றி நான் செஞ்சு தரேன் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறாங்க. நம்ம அந்தளவுக்கு ஊற்றினாலும் இதை கொஞ்சமாக ஊற்றி பெருமாளுக்கு இன்றைக்கி நான் சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன். அப்புறம் எப்பயும் போல் பெருமாளை பிடிச்ச வெண்பொங்கல், அப்புறம் வடை. வடையை தான் போட்டேங்க, அது கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுனாலும் போண்டா மாதிரி வந்துருக்குது. அப்புறம் தட்டு நிறையா பழங்கள் வச்சு இன்றைக்கி சாமி கும்பிட போகிறேன். நீங்களாம் சாமி கும்பிட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.